கோவை கருமத்தம்பட்டி பகுதியில் ஜெ.எம்.சி.ஏ.எனும் ஜெஸ்ஸி மிஸ் கோச்சிங் அகாடமி துவக்கம். யு.பி.எஸ்.சி. தேர்வு எழுத ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ளதாக அகாடமியின் தலைவர் ஜெசி தாமஸ் தகவல். தமிழகத்தில் யு.பி.எஸ்.சி. தேர்வு எழுத தற்போது அதிகமானோர் ஆர்வம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக கோவை போன்ற பெருநகரங்களில் வசிப்பவர்களுக்கு மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குடிமை பணிகள் தேர்வுகளுக்கான பயிற்சி பெற ஏராளமான பயிற்சி மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் யு.பி.எஸ்.சி. போன்ற தேர்வுகளுக்கு புறநகர் பகுதியில் வசிப்பவர்களையும் தயார்படுத்தும் வகையில் கோவையை அடுத்த கருமத்தம்பட்டி பகுதியில் ஜெ.எம்.சி.ஏ.எனும் பயிற்சி மையம் துவங்கப்பட்டுள்ளது.
என்னுடைய பெயர் ஜெஸ்ஸி. நாங்கள் வந்து கருமத்தம்பட்டியில் ஜெஸ்ஸி மிஸ் கோச்சிங் அகாடமி அப்படின்ற ஒரு அகாடமி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதனோட முக்கிய கருத்து என்ன அப்படின்னா, யூபிஎஸ்சி, ஆண்டர்பிரினர்ஷிப் ட்ரைனிங், மற்ற வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கருமத்தம்பட்டியில் முதன் முறையாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு விதை வந்து பூமியில் போட்டுட்டோம் அப்படின்னா அது தன்னால் முளைச்சி செடியாக மரமாகி காற்று கனி கொடுத்து விடாது. ஆனால் வந்து அதே மாதிரி தான் பேரண்ட்ஸ் வந்து படிக்க வைக்கிறோம், குழந்தைங்கள படிக்க வச்சுட்டா போதும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்காங்க. ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக நாங்கள் இருப்போம் அப்படின்றத பேரண்ட்ஸுக்கு நாங்கள் சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஆண்டர்பிரினர்ஷிப் ட்ரைனிங் அப்படின்ற ஒரு இது கொடுக்கறதுனால யார் யாரெல்லாம் எங்களால் இவ்வளோ தான் முடியும், இதுதான் படிச்சிருக்கோம், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிற ஒரு மகளிராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் தேவையானதை நாங்கள் வந்து வழிகாட்டுறதுக்காக தான் இந்த கருமத்தம்பட்டியில் நாங்கள் இந்த ஜேஎம்சி அகாடமி அப்படின்ற ஒன்றை ஸ்டார்ட் பண்ண.